Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது கொத்தவரங்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து ஒயிட் ரைஸ், சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் 300 கிராம் கொத்தவரங்காய் எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி எலசாக வாங்கிக்கோங்க. ரொம்ப முத்துலாம் வாங்கினா ஒரு மாதிரி நார் மாதிரி இருக்கும். இப்போ இந்த ரெண்டு சைடு கார்னர்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துங்க. இப்போ இது வாஷ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி வச்சுருக்கேன் ஒரு பேனில். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மிஸ் பண்ணாத உப்பு சேர்த்துங்க, அப்போ தான் காயில் உப்பு ஏறும். காய் நல்லா நம்மளுக்கு வேகட்டும். இப்போ பாருங்கள், காய் இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்து வரணும். பாருங்கள், நல்லா வெந்து இருக்குது. இப்போ தண்ணி வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். அதை மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இப்போ 2 பச்சை மிளகாய், ஒரு 10-12 பல் பூண்டு எடுத்திருக்கேன். துருகுன தேங்காய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். எல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், கொஞ்சமாக வந்து ஒரு 4-5 இலை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது தண்ணி ஊற்றாத கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக இல்லாத இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் சூடேறந்தும் அரை ஸ்பூன் கடுகு. இப்போ கடுகு வெடித்ததும் அரை ஸ்பூன் சீரகம், இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துங்க. பொடியை நறுக்குன 2 வெங்காயம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நம்மளுக்கு சீக்கிரம் வதங்கி வர கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த ஆயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாம் இந்த ஆயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து ரொம்ப நைஸாக இல்லாத ரொம்ப கொர கொரப்பாக இல்லாத மீடியமாக அரைச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி சேர்க்க சொல்ல நம்மளுக்கு கிரேவி வந்து நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ இதை இதோடு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வெங்காயம் வதக்க சொல்ல உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. பாருங்கள், மசாலாவில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா அந்த பச்சை வாசனை போயிட்டு நல்லா நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தயிர் சேர்த்து செய்ய சொல்ல இந்த மசாலா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாத தயிர் சேர்த்துங்க. தயிர் வந்து நம்ம அப்படியே சேர்க்க சொல்ல ஒரு மாதிரி திரி திரியாக இருக்கும். ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துங்க. இப்போ மசாலா பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு விடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் விடுங்க. இப்போ மசாலாவுடைய கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம வேக வச்ச காயை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கொத்தவரங்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் மருத்துவ குணம் வந்து நிறைய இருக்குது. வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கொத்தவரங்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ உப்பு காரம் நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ்க்கு மூடி போட்டு விடுங்க. இப்போ பாருங்கள், கொத்தவரங்காய் மசாலா நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது.
இப்போ அவ்வளோதாங்க. மசாலா பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சுட சுட சாதம் சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.